வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Namma Palani. udumalaipettai பக்கத்தில் ஒரு 25 சென்ட் லேண்ட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. ஸோ அதை பார்க்குறக்காக தான் நாம் இப்போ போயிட்டுருக்குறோம். உடுமலைப்பேட்டையிலேருந்து பெதப்பம்பட்டி ரோட்டில் இப்போ போயிட்டுருக்குறோம். ஏரிப்பாளையம் ரூட்டில் வந்தோம்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து ஒரு 2-2.5 கிலோமீட்டரில் இந்த பைபாஸ் திண்டுக்கல் கோயம்புத்தூர் ஹைவே வந்து கிராஸ் ஆகும். ஸோ இந்த ஹைவேலேருந்து ஒரு 3-3.5 கிலோமீட்டரில் நம்மளுக்கு வந்து இப்போ பார்க்க போகிற லேண்ட் வந்து வந்துடும். நான் அந்த லேண்டோட ஃபுல் லொக்கேஷனை வந்து நான் பின் பண்ணியிருக்கிறேன். சில பேருக்கு லொக்கேஷன் வந்து அக்சஸ் பண்ண தெரியாது, அதனால நான் வந்து ரூட்டே நான் உங்களுக்கு காட்டிடுறேன். ஸோ நீங்கள் udumalaipettai Eripalayam வழியாக பெதப்பம்பட்டி ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த ஹைவே கிராஸ் ஆகும். அதையும் தாண்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு Pukkulam அப்படிங்கிற ஒரு ஊர் வரும். புக்குளத்துக்கு அடுத்த ஸ்டாப் வந்து பொட்டையம்பாளையம் பிரிவு ஸ்டாப் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேயே தான் வந்து லேண்ட் இருக்குது, மெயின் ரோட்டு மேலேயே இருக்குது. லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குங்க, பேக்கரி இருக்குது. ஸோ லேண்டை சுற்றி நிறைய கமர்ஷியல் பில்டிங்ஸ் இருக்குது. நல்ல வில்லேஜ் ஏரியா அப்படின்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. அதை சுற்றியுமே உங்களுக்கு நிறைய கமர்ஷியல் இண்டஸ்ட்ரியல்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உடல்பேட்டையிலேருந்து வந்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இந்த பைபாஸ் கிட்டேயே உங்களுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துலேயே உங்களுக்கு இந்த லேண்டு வந்து வந்துடுதுங்க. நாம் இப்போ போயிட்டு இருக்கிற இந்த ரோடு பெதப்பம்பட்டி ரோடு, இந்த நிலத்தை பார்க்கறதுக்கு போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா MDR road அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து முக்கியமான ரோடு. அதாவது 2 கமர்ஷியல் ஊர்களை வந்து அதிக வியாபார நடக்கிற 2 ஊர்களை இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ரோடு தான் இது. வந்து 60 அடி ரோடுங்க. இந்த ரோட்டு மேலேயே வந்து அந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. அதனால நல்ல வேல்யூ இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட மதிப்பு என்ன, என்ன ரேட்டு சொல்கிறாங்க, எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் தொடர்ந்து நாம் பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நாம் வந்து அந்த பொட்டையம்பாளையம் பிரிவுக்கு வந்துட்டேங்க. இந்த பிரிவுலையே வந்து உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பு, புக்குளத்துக்கு அடுத்த ஸ்டாப் தான் இது. புக்குளத்துலேருந்து உங்களுக்கு ஒரு 1 கிலோமீட்டர் கூட வராது இது. புக்குளத்தை தாண்டின உடனேயே உங்களுக்கு இந்த லேண்ட் வந்துடும். இது பஸ் ஸ்டாப்புங்களா. இந்த பஸ் ஸ்டாப் ஒட்டி இருக்கிறது தான் நம்ம பார்க்க வந்திருக்கிற நிலவுங்க. இந்த நிலம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ மெயின் ரோடு இருக்குல்ல, இந்த மெயின் ரோட்லேருந்து 6 அடி கேப்பில் அடுத்து வந்து உங்களுக்கு நிலம். ஸோ எப்படி அந்த சைடில் லெஃப்டில் தெரியுது பார்த்தீங்களா செடியெல்லாம், அது எல்லாமே உங்களுக்கு இந்த லேண்டை சேர்ந்தது. இந்த இடமெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்குறதா வந்து விலைக்கு கொடுக்க போகிற நிலமுங்க. ஸோ அதோட தகவல்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இது வந்து 25 சென்ட் நிலத்தை வந்து இப்போ கொடுக்குறாங்க. மொத்தமாக 10 ஏக்கரா வந்து இவங்களது சுற்றி இருக்கிற தோட்டம் தோப்பு இதெல்லாம் வந்து 10 ஏக்கரா. இந்த 10 ஏக்கரால ரோட்டு மேலே இருக்கிற இந்த 25 சென்ட்டை மட்டும் தற்காலிகமாக விற்கிறாங்க. இந்த 25 சென்ட்டில் உங்களுக்கு வந்து 100 அடி ரோட்டு மேலே ஃப்ரண்டேஜ் வந்துடுதுங்க. இப்போ நீங்கள் வந்து ஏதாவது வேர் ஹவுஸு, குடோனு அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது வைக்கணும்னா நிறைய பேருக்கு வந்து அந்த ஃப்ரண்டேஜ் ஓப்பனிங் என்ட்ரன்ஸ் வந்து அகலமாக வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே 100 அடிக்கு உங்களுக்கு வந்து ஃப்ரண்டேஜ் வந்துடுது இந்த 25 சென்ட்டில். அப்போ உங்களுக்கு டோட்டலாக ஏரியாவில் கவர் ஆகும்போது 110 அடி உங்களுக்கு டோட்டலாக கவர் ஆகையில் உங்களுக்கு 25 சென்ட் கணக்காயிக்கும். ஸோ இப்போ நான் நிற்கிறத வந்து அந்த ஆரம்ப கல், இந்த இடத்தோட ஆரம்ப கல் ரோட்டு முன்னாடி இருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே அந்த பக்கம் போகணும். அதே மாதிரி இந்த இடம் வந்து இப்போ சேல் ஆகிற இந்த 25 சென்ட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த இடம். உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் 100 அடி நான் சொன்னது கிழக்கு பார்த்த மாதிரி வரும். நிறைய பேர் இந்த லேண்டு வீடு வாங்குறவங்க எல்லாமே வாஸ்துபடி கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அது வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் இவங்களும் வந்து கிழக்கு பார்த்த இடமாவே அவங்க கொடுக்குறாங்க. இந்த 10 ஏக்கராவுமே ஒருத்தர் பேரில் தான் இருக்குதுங்க. அதில் 25 சென்ட்டை மட்டும் இப்போ பிரித்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. எந்த விதமான வில்லங்கும் பத்திரத்தில் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்து எல்லாம் செக் பண்ணிக்கலாம், ஈஸி போட்டு பார்த்துக்கலாம். எந்த வில்லங்கமும் கிடையாது. நல்ல எல்லாமே லீகலாக இருக்கக்கூடிய ஒரு லேண்டுங்க இது. இந்த 25 சென்ட்டுன்னு இல்லாமல் இந்த மொத்த 10 ஏக்கர்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே அவங்க விவசாயம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் வந்து தட்டை போட்டிருக்கிறாங்க, நாற்று நட்டுருக்குறாங்க. அது போக நடுவில் கொஞ்ச நாள் வந்து போடாமல் விட்டுருந்துருக்குறாங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறதெல்லாம். இதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னாலும் அவங்க தட்டை போட்டிருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளேயெல்லாம் தென்னை இருக்குது. ஸோ இதுக்கு நேர் எதிரில் தெரிகிற பில்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு டெக்ஸ்டைலு கம்பெனிங்க. ஸோ நம்ம இருக்கிற இந்த இடத்த சுற்றிலையுமே 3 டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்குது. அதே மாதிரி இது ஃபுல்லாகவே தென்னை சார்ந்த விவசாயம் அந்த ஏரியா அப்படிங்கிறதுனால இங்கே வந்து இந்த தென்னை நார் உரிக்கிற ஃபேக்ட்ரிகளும் இதை சுற்றி ஒரு 3 நாள் இருக்குதுங்க. நல்ல ஒரு கமர்ஷியல் ஏரியா. இப்போ நான் நிற்கிற இடத்துல இருந்து 3 கிலோமீட்டர் போனால் பெதப்பம்பட்டி 4 ரோடு மெயின் ஏரியா வந்துருங்க. ஸோ இப்போ இதுலேருந்து போனீங்கன்னா நீங்கள் திருப்பூர் அந்த பெதப்பம்பட்டி போய் ஜாயின் பண்ணால் அங்கேருந்து திருப்பூர் போகலாம், பல்லடம் போகிறவு போகலாம். அதே மாதிரி கோயம்புத்தூருக்கு நீங்கள் கனெக்ட் ஆகணும்னாலும் பண்ணிக்கலாம். இந்த சைடு வந்தீங்கன்னா பைபாஸ், உடன்பேட்டை நோக்கி வந்தீங்கன்னா பைபாஸ் இருக்குது. இந்த 25 சென்ட் நீங்கள் வாங்கினீங்கன்னா விவசாயம் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை வீடு கீடு கட்டுறதுனால கட்டிக்கலாம், இல்லை ஏதாவது இந்த மட்டை மில்லு போடுறோம், நாங்கள் குடோன் வைக்கிறோம், ஏதாவது பெரிய இதுக்கு வேர் ஹவுஸ் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் வந்து இங்கே வச்சுக்கலாம். இந்த ஆலோ பிளாக்கு, பிரிக்கு மேனுஃபேக்சரிங்க்கு அதுக்குமே அருமையான ஒரு இடம். உங்களுக்கு போர்வெல்லும் தண்ணி வந்து ஓரளவு மட்டத்திலேயே உங்களுக்கு கிடச்சிருது. அது போக நீர் பாசனமும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பிஏபி பாசனத்தில் வருதுங்க. ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் உங்களுக்கு அந்த பாசன தண்ணி வரும். ஒரு வருஷத்தில் உங்களுக்கு வந்து ஒரு 5 டைம் வந்து அந்த தண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து மெயின் ரோடுங்கனால உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா டவுன் பஸ்ஸு, ப்ரைவேட் பஸ்ஸு போய்கிட்டே தான் இருக்குது. கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸும் கிராஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஒரு ரொம்ப மெயினான ஏரியாங்க. உள்ளதள்ளி இருக்குது கிராமம்னு நினச்சிக்க வேண்டாம். ரொம்ப மெயினான இடம். வர்த்தகம் அதிகமாக நடக்கிறது, வர்த்தக போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய லேண்டு வந்து இந்த வழியாக போயிட்டுருக்கு. ஸோ முக்கியமான இடத்துல தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. நல்ல அருமையான வேல்யூ இந்த லேண்டுக்கு. அது ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இதுக்கு முந்தின ஸ்டாப்பு Pukkulam இருக்கு இல்லைங்களா, அது வந்து கூடிய விரைவில் முனிசிபாலிட்டி பண்ணுறதா அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படி அது முனிசிபாலிட்டி ஆயிருச்சு அப்படின்னா அதை ஒட்டி இருக்கிறது, அதுக்கு பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் நீங்கள் ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருந்தீங்கன்னா அப்படியே 3 மடங்கு 4 மடங்கு உங்களுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிரும் லேண்டோட வேல்யூ. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பிரமாதமான இடம் இது. ஸோ இந்த ஒரு டைம் வந்து ஒரு நல்ல டைம் இதை வாங்குறதுக்கு. ஸோ இவங்க இப்போதைக்கு 25 சென்ட் மட்டும் நமக்கு விற்றா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஓடக்கல் பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஏதாவது நீங்கள் வீடு பில்டிங் அந்த மாதிரி எல்லாம் கட்டுறீங்கன்னா 2.5 அடியிலேயே உங்களுக்கு சத்து கிடச்சிரும் மண்ணில். அதனால தளம் போடுறதுக்கு அதிக செலவே இருக்காது. 2.5 அடியிலேயே உங்களுக்கு நல்ல சத்து கிடச்சிரும். ஸோ அருமையான வீடு வந்து நீங்கள் கம்மியான செலவு பண்ணி நீங்கள் வந்து வீடு பில்டிங் எல்லாமே கட்டிக்கலாம். நல்ல பிரமாதமான நிலம். நீங்கள் ஏதாவது உழவு போடணும், ஏதாவது விதை விதைக்கணும், ஏதாவது நீங்கள் நடணும் அப்படின்னாலும் ஒரு தடவை மண்ணை நீங்கள் உழவு ஓட்டி விட்டு அதை மண்ணை மட்டும் பக்குவப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ஏற்கனவே இது விவசாயம் பண்ண நிலம்தான், உங்களுக்கு பாசனமும் இருக்குது. அது போக இந்த நிலத்தை ஒட்டி ரோட்டுக்கும் நம்ம இந்த பூமிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமூர்த்தி மலை தண்ணி பைப் கனெக்ஷன் போயிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கனெக்ஷன் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து நல்ல தண்ணி கனெக்ஷன். உங்களுக்கு வீட்டுக்கு அந்த ப்ளூ டியூப் மாட்டிட்டு மீட்டர் போட்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா, நீங்கள் உடன்பட்ட முனிசிபாலிட்டியில் இருந்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த தண்ணி வந்து இது வரைக்கும் வருது, இது கிராஸ் ஆகி போகுதுங்கிறனால அந்த தண்ணி நீங்கள் இது பண்ணிக்கலாம். போரும் போட்டுக்கலாம். தொட்டி ஒன்று கட்டி போர் வச்சுக்கிட்டிங்கனாலும் நீங்கள் ஏதாவது மரம் கொடி செடிகள் எல்லாம் வச்சுக்கிட்டாலும் உங்களுக்கு பராமரிக்கிறதுக்கு நீங்கள் போர் போட்டு தண்ணி எடுத்துக்கலாம். நீர் பாசனமும் உங்களுக்கு இருக்குது பிஏபியோடது. இந்த திருப்பூர் மெயின் ரோட்ல எல்லாம் உங்களுக்கு இடமே கிடையாதுங்க. ஸோ அதுக்கு பேரலாக இருக்கிற இந்த உடுமலை பெதப்பம்பட்டி ரோட்டில் தான் உங்களுக்கு உள்ள தள்ளி வந்தால் இருக்கும். ஸோ அதுலேயும் இந்த மாதிரி மெயின் ரோட்டு மேலே 100 அடி ஃப்ரண்டேஜோட நீங்கள் தொலாவுனீங்கனாலும் பெதப்பம்பட்டி தாண்டியே போனீங்கனாலும் உங்களுக்கு வந்து கிடைக்காது. அது இந்த ரேட்டுக்கு இவங்க சொல்கிற இந்த பூமி வாங்குறது வீடு வாங்குறது இது எல்லாமே வந்து என்னதான் நம்ம ஃபோனில் பேசினாலும் நேரில் ஒரு தடவை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பேசுகிறத வந்து ஒரு திருப்தியாக இருக்கும். அதனால தான் நான் நேரில் வந்துட்டேன். இந்த லேண்டை நீங்கள் வாங்கினேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். இல்லை அவங்க நம்பரையும் நான் இதில் கொடுத்துருக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணிவிட்டு எங்கே நான் லொக்கேஷனும் கொடுத்துருக்குறேன். நீங்கள் ஏதாவது டவுட்னாலும் கூப்பிடுங்க. முதல்ல நேரில் போய் நீங்கள் பூமி பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு அதோட தரம் என்ன, வேல்யூவேஷன் என்ன, சுற்றி என்னென்னலாம் இருக்குதுங்கிறத நான் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நம்ம கண்ணால் பார்த்துட்டு அப்படின்னா தான் அது எப்படி நமக்கு தோது வருங்கிறது புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இது ஒரு நல்ல அருமையான வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய ஒரு லேண்டு. நான் நேரில் வந்து பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சுது. ஸோ நீங்களும் வாங்க, வந்து ஒரு தடவை நேரில் பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு இதை பற்றின தகவல் தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பர் நான் கொடுத்துருக்குறேன். இடத்துக்காரவங்க அவங்க நம்பரையும் நான் கொடுத்துருக்குறேன். யாருக்கு வேணாலும் கூப்பிடுங்க, நாங்கள் எல்லா தகவலும் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் வாங்க, நம்ம நேர்ந்து கலந்து பேசிக்கலாம். ஒரு தடவை விசிட் பண்ணி நீங்கள் இடத்த பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மற்றதெல்லாம் வந்து செய்திகளெல்லாம் பேசிப்போம்.